ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 12/2/2025. இன்னையோட kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி 530 நாள் ஆகுது. இந்த 530 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட கேப் விடாமல் இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் இன்கம் பர் டேவுக்கு 0.131% எனக்கு ஸ்டாக்கிங் இன்கமாக வருது. ஸோ இதில் என்ன காயின் நம்ம வந்து ஸ்டாக்கிங் பண்ண பார்த்தீங்கன்னா kait coin. ஸோ கைராவோட இந்த kait coin சொல்லக்கூடிய இந்த கிரிப்டோ கரன்சியில் நாம் வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணோம்னா 2 year, 3 year, regular or fixed இந்தமாரி நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த பிளானுக்கு உண்டான மந்த்லி ஸ்டாக்கிங் இன்கம்மாக 3% to 4.5% வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்குது. ஸோ டெய்லி உங்களுக்கு ROS, அதாவது ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம் தேவைன்னா ரெகுலர் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரெகுலர் பிளானை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்கம் தேவைன்னா ஃபிக்ஸட் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஃபிக்ஸட் பிளானில் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு நைட் 12:15க்கெலாம் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வந்துடும். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பட் ஃபிக்ஸடை விட ரெகுலர் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். பட் ஆனால் டெய்லி வந்துடும். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த kait coin பார்த்தீங்கன்னா coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, own crypto exchange வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச் மற்றும் FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin national எக்ஸ்சேஞ்சிலும் listing ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த kait coin staking platform. So இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாத்த விட முக்கியமான விஷயம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency தான் நம்மளுடைய kait coin. So இந்த kait காயினை பயன்படுத்தி EB bill pay பண்ணலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், கேஸ் பில் பே பண்ணலாம். இந்தமாரி யூட்டிலிட்டி பர்பஸுக்கும் நம்ம இந்த காயினை பயன்படுத்தலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஃபியூச்சர் உள்ள ஒரு காயினில் எவ்வளோ சார் மினிமம் ஸ்டாக்கிங் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா 3000 காயின்லேருந்து நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எப்போ சார் வித்ட்ரா பண்ணலாம், எவ்வளோ காயின் நம்மளுக்கு வந்து வந்தால் வித்ட்ரா பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா 500 காயின் வந்தால் நம்ம இந்த ஸ்டாக்கிங் இன்கம்மை kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் ரெஃபரல் இன்கம்லாம் இருக்கா சார்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. இல்லைங்க சார், நான் ரெஃபரல் என்னால் பண்ண முடியாது, தெரியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் உங்களுக்கு நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த பிளான் முடிகிற வரைக்கும், அந்த மெச்சூரிட்டி டைம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும்.
ஒன்ஸ் ஒரு டைம் அந்த மெச்சூரிட்டி டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் 3 இயர்ஸ் பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அந்த 3 இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு மெயின் கேபிட்டல் காயினும் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் மீண்டும் ஸ்டாக்கிங் இன்கம் தேவைன்னா ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு போதும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வித்ட்ரா பண்ணி ஐஎன்ஆராக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரி, ஓகே சார், இப்போ இந்த காயினோட ப்ரைஸ் என்ன இருக்குது, ஐசிஓவில் என்ன ப்ரைஸில் லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐசிஓவில் இந்த காயின் 1 ரூபாயில் லான்ச் செய்யப்பட்ட இந்த காயின் இப்போ 2 ரூபாய் 70 பைசாவில் இருக்குது. ஓகேங்களா? சரிங்க சார், நீங்கள் உள்ளே வந்தப்போ என்ன ப்ரைஸ் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, 530 நாளுக்கு முன்னாடி நான் 1.69ல் சாரி 1.67ல் உள்ளே வந்தேன். இன்றைக்கி 2.70. ஸோ கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா, ஸோ இது டபுள் ப்ராஃபிட். ஓகேங்களா? ஸ்டாக்கிங் இன்கம் கிடைத்த மூலிமா ஒரு ப்ராஃபிட், நம்மளுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலிமா கிடைக்கிறது ஒரு ப்ராஃபிட். ஸோ இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் நாம் எப்படி சார் ஜாயின் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய kait coin staking sign up referral link நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சைன்அப் பண்ணுற ஒரு ஃபார்ம் வரும். ஸோ இந்தமாரி நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்தமாரி ஒரு ஃபார்ம் வரும். இந்த ஃபார்மில் உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல பார்த்தீங்கன்னா caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி பார்த்துங்க. டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் டிக் கொடுத்துட்டு க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். ஸோ மெயிலில் கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துச்சுன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள், இல்லைனா விட்டுருங்க, பரவாயில்ல. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டிங்கன்னா KAIT kait staking சொல்லக்கூடிய இந்தமாரி டைப் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற லோகோ மாரி இருக்கிற ஆப் வரும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணணும், சைனப் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் சைனப் பண்ணுற ஃபார்மில் என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் இங்கே லாகின் பண்ணுறப்ப கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். உங்களுக்கு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கான டேஷ்போர்டு இப்படி தான் இருக்கும். இவங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான kait coin receiving wallet address கீழே வரும் பார்த்தீங்களா? இந்த ப்ளூ கலரில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். இது செகண்ட் ஸ்டெப். தேர்ட் ஸ்டெப் வந்து KYC status வெரிஃபைடுங்கிறத எனக்கு உங்களுக்கு not verified submit கேட்கும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த name, mail ID, phone number, address, Aadhaar proof, PAN card, இதில் நீங்கள் வந்து எதனா ஒன்று ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா ஐடி ப்ரூஃப்னு கிளிக் பண்ணி ஆதார் கார்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேங்க்கை நீங்கள் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அங்கேயே கேமரான்னு கொடுத்தீங்கன்னா பேக் சைடில் வச்சு ஒரு ஃபோட்டோ பிடிச்சிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுத்துட்டு நீங்கள் டிக் மார்க் 3 டிக் மார்க் இருக்கும், அதை நீங்கள் டிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு KYC upload ஆகிடும். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நான் Step 1 Step 2 சொல்லி 2 வீடியோவை கொடுத்துக்கிறேன். நீங்கள் அதை போய் பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதையும் மீறி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் Call பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த Step 1ல் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, KYC complete பண்ணுறதுன்ற வீடியோவும், Step 2ல் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் காயினை எப்படி வாங்கி இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு எக்ஸ்சேஞ்சிலிருந்து ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றத Step 2லும் நான் காமிச்சிக்கிறேன். காயின் இப்போ ஓகே சார், நான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டேன், KYCலாம் சப்மிட் பண்ணிட்டேன், எனக்கு வெரிஃபை ஆகிடுச்சு. இப்போ நான் காயின் வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணணுன்னா 2 மெத்தட். நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கான இந்த ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். இல்லை சார், நானே காயினை வாங்கணும் அப்படின்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நீங்கள் KYC complete பண்ணிவிட்டு பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்களாகவே என்ன பண்ணிக்கலாம், INR amount add பண்ணி நீங்கள் காயினை பை பண்ணி உங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லைங்களா? ஸோ நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் எனக்கு காயின் வாங்கி எனக்கு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்ருங்கனாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இல்லைங்க சார், நானே வாங்கினாலும் நீங்கள் அந்த Step 2 வீடியோவை பார்த்து நீங்களே வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் எங்கேனாவது உங்களுக்கு டவுட், சந்தேகம், சப்போர்ட் அப்படின்னு தேவைப்பட்டாலோ, இல்லை kairaa எக்ஸ்சேஞ்சில் KYC complete பண்ணுறப்போ ஒரு சின்ன டவுட் இருக்குது சார் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதை KYC complete பண்ணி கொடுக்குறேன். இல்லை சார், எனக்கு காயினே கூட வாங்கி கொடுத்துருங்கன்னா கூட நான் வாங்கி கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ தெளிவாக Step 1 Step 2 video போட்டுக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். எல்லாத்த விட உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு Call பண்ணணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் 9025465375, இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த டவுட் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. பட் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இது ஒரு project based staking platform. So நிறைய ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. விபின்ற ப்ராஜெக்ட் ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. அந்த விபின்ற ப்ராஜெக்டில் தான் kait காயினை பயன்படுத்தி நான் 530 நாளாக recharge, EB bill, gas bill எல்லாம் பே பண்ணுறேன். ஸோ சோலார் NFT project இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. Kairaa block chain academy, block chain சம்மந்தமான கோர்ஸ்லாம் நீங்கள் படிக்கலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னொரு ப்ராஜெக்ட், முக்கியமான ப்ராஜெக்ட் பிக்னோ online shopping. So இந்தமாரி ப்ராஜெக்ட் எல்லாமே ஏன்னு கேட்டிங்கன்னா kait காயினுக்கு டிமாண்ட் க்ரியேட் பண்ணணும். ஸோ kait காயினை பயன்படுத்தி தான் இந்த எல்லா சர்வீஸுமே நீங்கள் பயன்படுத்த முடியும். ஸோ ப்ராஜெக்ட்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். அந்த ப்ராஜெக்ட் சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. மந்த்லி 3 to 4.5% வரைக்கும் நீங்கள் இந்த kait coin staking பிளானில் ஸ்டாக்கிங் இன்கம்மாக ஏர்ன் பண்ணலாம். இப்போ இருக்கிற இந்த 2 ரூபா 70 பைசா ப்ரைஸை விட்டுறாதீங்க. இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதால கிராஜுவலாக ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகினே தான் போகும். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு எந்த சப்போர்ட் இருந்தாலும், டவுட்ஸ் இருந்தாலும், எந்த வித இந்த ஸ்டாக்கிங் பிளானை பற்றி உங்களுக்கு கேள்வி கேட்கணுன்னா கூட நீங்கள் எனக்கு நம்பருக்கு நீங்கள் Call பண்ணலாம். என்னுடைய லிங்க்கு நான் கீழே கொடுத்துக்கிறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கைட் பண்ணுறேன் friends. Okay friends, thank you. So இப்போ எனக்கு இந்த ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ காயின் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 226 kait coin. So அதனோட இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா 610 ரூபாய். என்னுடைய ஒரு நாள் ஸ்டாக்கிங் இன்கம் யாரையும் Refer பண்ணாமல் எனக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாக்கிங் இன்கம். ஓகேங்களா? Okay friends, thank you.